இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆ.
இப்போ இந்த 2, 3, 4, 5 மாசமாக மனநிலை தான் ஒரே குழப்படியில் தான் உட்காந்துருக்கோம்.
ஆ.
பித்து பிடிச்சு போய் நிக்கோம்யா.
பிள்ளைகளை கொண்டு போய் செட்டில் ஆக்குவோமா, இல்லை நம்ம வாழ்வாதாரத்துக்கு நமக்கு என்ன வழி? இவங்க
அடையாளத்தை இழக்கும் manjolai. விரட்டப்படும் கம்பெனி விசுவாசிகள். திக்கு தெரியாத 3000 குடும்பங்கள். manjolai PPTC தேயிலை கம்பெனி ஜூன் 17 முதல் மூடப்படுகிறது. 95 வருடங்கள் நெல்லை மாவட்டத்தின் அம்பை பகுதியின் manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் PPTC கம்பெனிக்கு விசுவாசமாய் உழைத்தவர்கள். அப்படிப்பட்ட மக்கள் அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன செய்வார்கள் என்ற நன்றி உணர்வு இம்மி அளவு கூட இல்லாமல் 25% ஓய்வூதிய தொகை தருவோம், வீட்டை காலி செய்து சாவியை ஒப்படைத்தால்தான் மீதமுள்ள தொகை என்று அறிவித்துவிட்டது அந்நிறுவனம். எங்களின் நிலையை உணர்ந்து உதவுங்கள், நேரமே கொடுக்காமல் வெளியிட்ட அறிவிப்பால் சுருண்டு கிடக்கிறோம் என்று கார்ப்பரேட்டிடம் மன்றாடிய தொழிலாளர்களுக்கு நிறுவனத்திடம் இருந்து பதிலில்லை. இந்த 3000 தொழிலாளர் குடும்பங்களின் நிலைமைகளை அரசு வரை கொண்டு சென்ற அரசியல் கட்சியினர் அம்மக்களின் நெருக்கடிக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். தொழிலாளர்களும் தங்கள் நிலைமையை அரசிடம் தெளிவாக்கினர். அரசும் உரிய நடவடிக்கையில் இறங்கியது. தாமதிக்காமல் இம்மக்களின் நலன் மீது அக்கறை கொண்ட முதல்வர் ஸ்டாலின் அத்தனை குடும்பங்களுக்கும் உதவும் வகையில் இருப்பதற்கு வீடு, நிலம், வேலை, கல்வியை தொடர்தல் உள்ளிட்டவைகளை மேற்கொள்கிற வகையில் அத்தனை பேருக்கும் நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் மூலம் விண்ணப்ப படிவங்களை விநியோகித்து நிவாரண பணிகளை விரைவுபடுத்தியிருக்கிறார். முதல்வரின் நடவடிக்கைகள் அம்மக்களின் நம்பிக்கையை வலுவாக்கி இருக்கிறது. ஆனாலும் தற்போதைய சூழலில் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுகிற வகையில் தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும், அதுவே எங்களின் குடும்பங்களை மேம்படுத்தும் என்று கோரிக்கை வைத்ததுடன் முதல்வர் தங்களுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இன்னமும் அம்மக்களின் மனதில் நிலை கொண்டிருப்பது அறிய முடிந்தது. வனத்துறையினர் மூலம் விநியோகிக்கப்பட்ட அந்த விண்ணப்ப படிவத்தில் தேயிலை பறிப்பவரா, மேற்பார்வையாளரா அல்லது மற்ற வேலை செய்பவரா, அவர்களின் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, எந்த பஞ்சாயத்தில் வசிப்பவர், குடும்ப அட்டை எண், எந்த வருடத்தில் தேயிலை தோட்டத்திற்கு இடம்பெயர்ந்தார், குழந்தைகளின் எண்ணிக்கை, கல்வியின் நிலை, விருப்ப ஓய்வூதிய திட்டத்தில் கையெழுத்திட்டவரா, அரசிடமிருந்து எந்த விதமான உதவியை எதிர்பார்க்கிறார், நிலமாக உதவியா, அரசு ஒதுக்கீடு செய்யும் வீடா, இங்கிருந்து வெளியே சென்ற பிறகு எந்த ஊரில் அல்லது கிராமத்தில் குடியேற விரும்புகிறார் என்பது உட்பட அனைத்து விவரங்களும் பூர்த்தி செய்து தர கேட்கப்பட்டுள்ளது. அம்மக்களின் புனர்வாழ்வே முக்கியம் என்று அதிகாரிகளின் தரப்பிலும் சொல்லப்படுகிறது. நாம் manjolai, ஊத்து, குதிரைவெட்டி எஸ்டேட் பகுதிகளில் சுற்றி வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் மனநிலை பற்றி கேட்டறிந்தோம். தொழிலாளர் மக்களின் மனதில் இனம் புரியாத அச்சமும் பதட்டமும் இருப்பதை காண முடிந்தது. கம்பெனியின் திட்டவட்ட அறிவிப்பின்படி பல தொழிலாளர்கள் தங்களின் இருப்பிடங்களை காலி செய்து கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கின்றனர். எதிர்பார்க்காத அறிவிப்பை சொல்லிருச்சு கம்பெனி. பித்து பிடிச்சு போய் நிக்கோம்யா. இத்தனை வருஷமா இதே வேலையை செஞ்சு பழக்கப்பட்ட நாங்க வேற தொழில் செய்ய முடியுமா? மனசும் உடம்பும் ஒத்துழைக்குமா தெரியல. ஆனைமுடி வால்பாறை எஸ்டேட்டுக்கு வாங்கன்றாங்க. அங்க அத்தனை சுலபமா குடிபெயர முடியாதையா. அதனாலதான் இத அரசு ஏத்து நடத்தினா எங்களுக்கு உசுறு கிடைச்ச மாதிரின்றோம் என்றார் தளர்ந்த குரலில் குதிரை வெட்டி எஸ்டேட் தொழிலாளியான துரைப்பாண்டியன். மாஞ்சோலையின் சமுத்திரக்கனியோ, நான் பிறந்தது வளர்ந்தது வால்பாறை எஸ்டேட்ல தான். அங்க கல்யாணம் முடிச்சு 23 வயசுல இங்க வந்தோம்யா. 24 வருஷமா இங்க வேலை பார்த்து வாரேன். எங்க பூர்வீகம் கடையநல்லூர். வால்பாறையிலையும் இங்கேயும் ஒரே மேனேஜ்மெண்ட் தான். காலி பண்ணுங்கன்னு கம்பெனி திடீர்னு சொன்னதுனால இனிமே என்ன பண்றதுன்னு தவிப்புல இருக்கும். கம்பெனி கூட எங்க கிராஜுட்டி கணக்க சரியா சொல்லல. இனிமே எங்க பிள்ளைங்க வாழ்வாதாரம் என்னாகுமோ தெரியல. ஏற்கனவே நடக்கிற தேயிலை தொழில் தானே. அரசாங்கம் என்னைய போல தொழிலாளிகளுக்கு எது அவசியம்னு நல்ல முடிவு எடுக்கும்ன்ற நம்பிக்கை மட்டும் எங்களை விட்டு போவல என்றார் திடமாக. ஏற்றுக்கொள்ள சிரமப்படுகிற புதிய சூழலை உருவாக்குவதை விட பழகி போன சூழலை சரி செய்து கொடுப்பதே மேல் என்பதே மாஞ்சோலையின் மன ஓட்டமாக இருக்கிறது.
6 வருஷம் இதில் வேலை பார்த்துட்டோம். மாதத்துல கிளம்பணும். என்ன பண்ண?
இதோட ரிட்டயர்மெண்ட்.
ஆமாம், ரிட்டையர்டு முடிஞ்சிட்டு எதுவுமே கொடுக்கல.
ம்.
வயிற்று கொடுமையை அடித்த மாதிரி பஞ்ச பாட்டில் அடிச்சு விட்டுட்டாங்க. என்ன செய்ய, மக்களாக தான் கெடுத்துட்டாங்க. அவங்க கம்பெனிக்காரங்க கொஞ்சம் கொடுக்கத்தான் செஞ்சாங்க, மக்களாக கொஞ்சம் கெடுத்துட்டாங்க.
ம்.
என்னத்தை பண்ண? நம்ம சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி.
தூத்துக்குடி புதியமுத்தூர்.
தூத்துக்குடியில் இருந்தது.
எங்கள் அப்பா அம்மா இங்கே முதல்ல வேலைக்கு இங்கே வந்தாங்க.
சரி.
வேலைக்கு வந்துட்டு இங்கேயே இருந்து கல்யாணம் காட்சியெல்லாம் இங்கேயே முடித்து எல்லாம் இது பண்ணி நாங்களாம் பிறந்ததுலேருந்து இங்கே தான்.
ஆ. ஆ. பிறந்ததே இங்க தான்.
இந்த ஆற்றுல.
ஓ! இந்த ஆஸ்பத்திரியில தான். ஆ.
இங்கே தான் பிறந்தோம். எங்கள் அப்பா அம்மா அவங்களாம் இறந்து போனாங்க.
அப்படியா? ஆ.
நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் பதிஞ்சு வேலை பார்த்தோம்.
சரி.
இன்றைக்கி திடீர்னு பண்ணி எங்களை காலி பண்ணி போக சொல்கிறாங்க. நான் எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன கஷ்டமா இருக்கு.
ஆமாம்.
ஆ.
ஆனால் அரசாங்கம் தரப்பில் எங்களுக்கு இது வருமானம் எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஆ.
நாங்கள் அங்கே இருந்தவங்க தான்.
நீங்களும் அங்கே இருந்தீங்களா?
ஆமாம், முடிசில் இருந்தவங்க தான். அங்கே அது இது எங்கள் கம்பெனி ஒரே கம்பெனியில் அங்கேருந்து இங்கே மாறி வந்து இப்போ இங்கே வந்து 10, 20, 25, 30 வருஷம் ஆச்சு.
ஆ. ஓ! இங்கே வந்து நீங்களும் ஒரு 30 வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம். மேனேஜ்மெண்ட் அங்கே இங்கேயும் மாறி போகிறாங்கல்ல. ஒரே கம்பெனிங்கும் போது அவங்களோட நாங்கள் ஒன்றா வருவோம்.
ஆனாலும் நீங்கள் ஆ.
வந்துட்டு சரி இது ஊர் பக்கங்கவும் இங்கேயே நாங்கள் இருந்துட்டோம், செட்டில் ஆகிட்டோம்.
செட்டில் ஆகிட்டீங்க.
திரும்ப அங்கே போகல. ஆமாம்.
ஓ! அங்கே போகும்போது நீங்கள் என்ன, உங்களுக்கு வயசு என்னம்மா இருக்கும் அங்கே?
வயசு அங்கே இருக்கும்போது நான் 20, 23 வயசு தான் எனக்கு அங்கேருந்து இங்கே வரையில.
23 வயசு.
ஆமாம். இப்போ 58 வயசாச்சு.
இப்போ சொந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு கடையநல்லூர்.
ஓ! கடையநல்லூர். முதல்ல அங்கே தான் போனீங்களா?
ஆமாம். எனக்கு கல்யாணம் முடிச்சு அவங்க எங்கள் வீட்டுக்காரரு எல்லாமே வளர்ந்தது பிறந்தது எல்லாமே முடிச்சு தான்.
ஓ! வால்பாறை தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அங்கே தானே. ஓ! அதனால் அங்கே இருந்து அதுக்கப்புறம்
அங்கே கல்யாணம் முடித்து அங்கே போனோம்.
ஆ.
அப்புறம் பையன், பெரிய பையன் ஒரு 5 வயசுங்கும் போது திரும்ப இங்கே வந்துட்டோம்.
இங்கே வந்துட்டீங்க.
ம்.
ஓ! இங்கே வந்து இங்கேயும் 23 வருஷம் வண்டி ஓட்டிட்டு.
இருக்கு. ஆமாம் ஆமாம்.
அம்மா பேர்?
என் பேர் சமுத்திரக்கனி.
சவுந்தரராஜன். இப்போ உங்களுக்கு எல்லாமே செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்களா அப்போ?
ம். கொடுக்கல, சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ.
எங்களுடைய விஆர்எஸ் தாரன் இருக்காங்க.
ஆ.
ஆனால் எங்களுக்குள்ள கிராச்சுட்டியை தான் இப்போ ஏற்றிருக்காங்க.
கிராஜுவிட்டி தான் இருக்குது.
ஆமாம்.
கிராஜுவிட்டி எவ்வளோம்மா அது?
அது இப்போ அதே கணக்கு ஒழுங்காவே அவங்க பார்க்கல.
எவ்வளோ சொல்லுதாங்க?
ஒரு கால் சொன்ன மாதிரி 1, 1.25, 1.5க்கு மேலே இருக்கும். ஆனால் 1 தான் எங்களுக்கு நிரந்தரமாக கொடுத்துருக்காங்க.
1 தான் கொடுத்துருக்கு.
ஆமாம், எங்கள் அக்கௌண்ட்டில் ஏற்றிருக்காங்க.
1 தான்.
ஆமாம்.
ஆ. எப்படி உங்கள் மனநிலைமை எப்படி இருக்குது? மித்தவங்களுடைய மக்களுடைய நிலைமை எனக்கு ஆ.
மனநல பாதிச்சுட்டு, மனநிலை நீங்கள் சொன்ன மாதிரி பாதிக்க வச்சுட்டாங்க.
ஆ.
இப்போ இந்த 2, 3, 4, 5 மாசமா மனநிலை தான் ஒரே குழப்படியில தான் உட்காந்துருக்கோம்.
ஆ. ம்.
பிள்ளைகளை கொண்டு என்ன செய்ய, நம்ம வேலை பார்ப்போமா, பிள்ளைகளை கொண்டு போய் செட்டில் ஆக்குவோமா, இல்லை நம்ம வாழ்வாதாரத்துக்கு நமக்கு என்ன வழி, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி தேலக்கடை இப்படி இந்த மாதிரி மோசமாக அவங்க எங்களையும் மோசமாக்கி தேலக்கடையும் வம்பாக்கிட்டாங்க.
ம். ம்.
இப்போ நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வேலை செய்யக்கூட ஒரு இது இல்லாத அளவுக்கு உடம்பளவுலையும் மனசளவுலையும் இதாகி போயிடுச்சு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.